வணக்கம், இது உங்கள் ESAKKIRAJA police academy Kovilpatti. இன்றைக்கி TNPSC Group 2 and 2A தமிழுக்கான ஒரு முக்கியமான தலைப்பு பகுதி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஊர் பெயர் மற்றும் அதனுடைய மருவு பெயர்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆற்றூர் என்பது ஆத்தூர், சேலையூர் சேலம், கருவூர் கரூர், கொடைக்கானல் கோடை, மணப்பாறை மணவை, விருதுநகர் விருதை, பரமக்குடி பரம்பை, சங்கரன்கோவில் சங்கை, அம்பாசமுத்திரம் அம்பை, அறந்தாங்கி அறந்தை, அலங்காநல்லூர் அலங்கை, சிங்காலந்தபுரம் சிங்கை, சிங்காநல்லூர் சிங்கை, மயிலாடுதுறை மாயூரம், சேந்தமங்கலம் சேந்தை, சோழிங்கநல்லூர் சோளிங்கர், திருவண்ணாமலை அருணை, கருத்தட்டைக்குடி கரந்தை, கரிவலம் வந்த நல்லூர் கருவை, ராமநாதபுரம் முகவை, நாகர்கோவில் நாஞ்சி, மயிலாடுதுறை மாயிரம். இந்த மாதிரி வந்து டார்க் பண்ணி இருக்கிறதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. திருத்தணி தணிகை, வேதாரண்யம் வேதை, திருமறைக்காடுன்னு சொல்லுவோம். திருச்செந்தூர் செந்தூர், திருச்சீரவாய் அலைவாய், தர்மபுரி தகடூர், உசிலம்பட்டி உசிலை, காஞ்சிபுரம் காஞ்சி, பாளையங்கோட்டை பாளை, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி, அருப்புக்கோட்டை அறுவை, சிதம்பரம் தில்லை, திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி குருகை, உறையூர் உறந்தை, திருவாரூர் ஆரூர், மயிலாப்பூர் மயிலை, வண்ணாரப்பேட்டை வண்ணை, பூவிருந்தவல்லி பூந்தமல்லி, சைதாப்பேட்டை சைதை, வானவன் மாதேவி மானாம்பதி, மன்னார்குடி மன்னை, மன்னார்குடி மன்னை, நாகப்பட்டினம் நாகை, புதுக்கோட்டை புதுகை, புதுக்கோட்டை புதுமை, புதுச்சேரி புதுவை, கும்பகோணம் குடந்தை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, சோழநாடு சோநாடு, நாகப்பட்டினம் நாகை, உதகமண்டலம் ஊட்டி, உதகமண்டலம் உதகை, பைம்பொழில் பம்புலி, கோவன்புத்தூர் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் கோவை, தேவக்கோட்டை தேவோட்டை, திருநெல்வேலி நெல்லை, செங்கற்பட்டு செங்கை, தஞ்சை தஞ்சாவூர், திருநின்றவூர் திண்ணனூர். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.